உறவுகள் யாவருக்கும் வணக்கம். என்றைக்குமே நம்ம சேனலில் நல்ல செயல் செய்யக்கூடிய இளைஞர்களை நம்ம ஊக்கப்படுத்த தயங்கியதே கிடையாது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்களை அவங்க செய்யக்கூடிய பொது சேவைகளை மெயின் பண்ணி நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். கடந்த வாரத்தில் கூட நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட ஆர்டிஐ பொறுப்பாளர் பதினெட்டு வயது நிரம்பிய மூன்றாம் ஆண்டு கல்லூரி மாணவர் திரு ஜாகிர் ஹுசேன் பற்றி நம்ம பேசியிருந்தோம். உண்மையிலே வந்து நிறைய பேர் அவருக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, இந்த சின்ன வயசில் இவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சிட்ருக்காரா அப்படின்னு. அதே போல் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு இளைஞனை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறேன். யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊராட்சியை சேர்ந்த அன்புக்கினிய தம்பி சிவகுமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் படித்தது இன்ஜினியர். ஆனால் இப்போ என்ன வேலை பார்த்துட்ருக்கார் அப்படின்னா, அறம் ஆல்டர்னேட்டிவ் ஃபுட்ஸ் அப்படிங்கிற பேரில், அதாவது நமக்கிட்ட கிடைக்கக்கூடிய இயற்கை பொருட்களை வச்சு இயற்கையான உணவு முறைகளை தயார் பண்ணி அவர் சேல் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, சமூக சேவகர் அப்படின்னு நீங்கள் லிஸ்ட்டில் எடுத்துக்கூடாது. சமூக சேவகர்கள்னால் அது வேறு கணக்கு. இவர் வந்து சமூக தொழில் முனைவர், அதாவது சமூகமும் நல்லா இருக்கணும், அதை வச்சு இவர் வந்து என்னென்னா ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணணும் அப்படிங்கிற லெவலில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் முனைவராக தம்பி இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா இவர் என்னென்ன ப்ராடக்ட் பண்ணுறாரு, இவர்கிட்ட என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம அவர் கடைக்கே போயிருந்தோம். போயிட்டு அவர் கடையை நம்ம பார்வையிட்டோம். அவர் முத முத பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதை செக்கு வச்சு ஆட்டி அதை விற்பனை செஞ்சுட்டு இருந்தார். இப்போவும் அதை செஞ்சுட்ருக்காரு. ஆனால் சைடில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. கருப்பு கவுனியில் மாவு தயாரிக்கிறாரு, முருங்கை மாவு, கேழ்வரகு தயாரிக்கிறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா அதே போல் வந்து பெண்களுக்கு சீயக்காய் வேணால் அதை தயாரிக்கிறாரு. அதே மாதிரி ஆவாரம் புல்ல சில பொடிகள் தயார் பண்ணுறாரு. இப்படி நிறைய விஷயம் அவரே சொல்லுவார். அவர் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பேசுவார். ஸோ அதை கண்டினியூவாக பாருங்கள். இது எதற்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி இளைஞர்கள் எதை நோக்கி பயணிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த இளைஞன் வருங்காலத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கான். வருங்காலத்துக்கு இதுதான் அவசியமானதுன்னு சொல்லி பயணிச்சுட்டு இருக்கான். உண்மையிலே அப்படிப்பட்ட இளைஞனை நம்ம பாராட்டணும். ரெண்டாவது, அவங்க செய்யக்கூடிய தொழிலை நம்ம எப்படியாவது ஊக்கப்படுத்தணும். ஆகவே தம்பி சார்ந்த தகவல்கள் அனைத்தும் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக இருக்குது, எடுத்து பயன்படுத்திங்க. தம்பி தொடர்ச்சியாக பேசுவார், அதையும் கேளுங்க. நன்றி.
Aram alternative foods. அறம்னா எல்லாரும் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆல்டர்னேட்டிவ் ஃபுட்ஸ், ஆல்டர்னேட்டிவ்னா மாற்று உணவுகள். அது ஏன் அந்த நேட்டிவ் மட்டும் கேப்ஸாக வச்சுருக்கோம்னா, நேட்டிவ் நம்ம உள்ளூர் உற்பத்தியில் தற்சார்பு மூலமாக தயாரிக்கப்பட்ட பொருட்கள், கெமிக்கல் உணவுகளுக்கு மாற்றான பொருட்களை நம்ம தயாரிக்கிறோம். என்னென்ன பொருட்கள் தயாரிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய அரிசி ரகங்கள்லாம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுதுன்னு சாப்பிட மாட்டாங்க. அந்த பாரம்பரிய அரிசி ரகங்களை மக்கள் மத்தியில் கொண்டு வரணும்னு கருப்பு கவுனி, காட்டியானம், மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸாக கொடுக்குறோம். அது போக நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு முருங்கை மாவு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு முருங்கை மாவு. கேழ்வரகோட முருங்கைக்கீரை சேர்த்து ரொட்டி சுட்டு சாப்பிடுவாங்க கிராமங்களில். அது ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான ஒரு அறிவியல் இருக்குது. இதில் உள்ள கால்சியம் எடுத்துக்கிறதுக்கு, ராகியில் உள்ள கால்சியம் எடுத்துக்கிறதுக்கு முருங்கைக்கீரையில் உள்ள அயனும், முருங்கைக்கீரையில் உள்ள அயனை அப்சார்ப் பண்ணுறதுக்கு கேழ்வரகுல உள்ள கால்சியம் உதவி செய்யுது. இது ஒரு நல்ல சூப்பர் ஃபுட்டாக இருக்கும். நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். ரொட்டி சரி செஞ்சு சாப்பிடலாம், தோசை ஊற்றிக்கலாம், கூழ் செஞ்சுக்கலாம், சப்பாத்தி செஞ்சுக்கலாம், எதுனாலும் செஞ்சுக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பு கோதுமை மாவு. எங்கள் ஊர் பகுதியில் வந்து வெயில் அதிகமாக இருக்கும். அதில் வந்து ஆவாரம்பு நிறைய விளையும். ஆவாரம்பு சர்க்கரைக்கு நல்லதுன்னு தெரியும் இல்லைங்களா? ஆவாரம்பு கோதுமையோடு சேர்த்து அரைச்சது ஆவாரம்பு கோதுமை மாவு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பு மூலிகை தேநீர். ஆவாரம்பு, கடலழிஞ்சல், கோஷ்டம், நாவல், முத்தக்காசு. சர்க்கரை வியாதி உள்ளவங்க இதை வந்து ஒரு பிளாக் டீ மாதிரி போட்டு குடிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு சர்க்கரையோட அளவு குறையும். ஆனால் பால் மட்டும் எடுத்துக்க கூடாது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பவுடர். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு உடல் அமைப்பு இருக்கும். அந்த உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். Personalised weight loss mix. ஒருத்தவங்களுக்கு டயபெட்டிக் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு சில இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க மாட்டோம். ஒருத்தவங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் இருக்கும், அவங்களுக்கு சில இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க மாட்டோம், சில இன்க்ரீடியன்ஸ் சேர்ப்போம். அது மாதிரி கஸ்டமைஸ்டு வெயிட் லாஸ் மிக்ஸு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூலிகை சீயக்காய் தூள். இது வந்து ஹெர்பல் ஃபேஸ் பேக் பவுடர். இது போக.